இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட சில காரியங்கள் இடைப்பட போகிறார். தன் சிலுவையின் மரணத்தை அடைவதற்கு அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியா ஒழுங்குங்கரமா செய்து முடித்தார். ஆமென். சிலுவையில் அறையப்பட போகிறேன் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். அவர் மத்தேயு 16 என்ன செஞ்சிட்டாரு? அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. 26 27 வரும்போது தான், எருசலேமை நோக்கி பயணப்படும் போது தான் சில காரியங்கள் எல்லாம் வெளிப்படையாக பேசுகிறார். அங்கே அவருடைய ஒவ்வொரு காரியமும், எருசலேமுக்கு அவர் போகிற பயணமாக இருக்கட்டும், கழுதை குட்டியை அவுக்கிறதா இருக்கட்டும், கீழே பாய் அந்த ஓலையை விரிக்கிறதா இருக்கட்டும், இன்னும் அநேக காரியங்களாக இருக்கட்டும், எல்லாம் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி அதை செய்தார். தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இதை செய்தார். தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இதை செய்தார். இது எல்லாம் ஒவ்வொரு காரியத்தை நிறைவேற்றி நிறைவேற்றி அதை நிறைவேற்றும்படியா என்ன செய்தார்? அதை ஒழுங்கும் கிரமமா செய்கிறார். ஆமென். இப்போ ஓட்டப்பந்தயத்தில் ஒருவன் ஓடுவானானால் அவன் என்ன செய்யணுமா? ஒழுங்கும்படி ஓடணும். இப்போ அவனுக்கு ஒவ்வொரு ட்ராக் கொடுக்கப்பட்டிருக்கும். 6 ட்ராக் 7 ட்ராக் இருக்குன்னா அந்த 7 ட்ராக்கில் 7 பேர் நிற்கிறான்னா 7 பேரும் அவனவன் ட்ராக்ல என்ன செய்யணும்? ஓடணும். இவன் ட்ராக்கை விட்டுட்டு அவன் ட்ராக்கு போனான்னா அவன் யாரு? அவன் அன்ஃபிட். அவன் தான் வெளியே என்ன செஞ்சிருவாங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் என்ன செஞ்சிருக்கிறேன்? ஒவ்வொரு காரியத்தை வைச்சிருக்கிறேன். இங்கே ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரியத்தை நியமித்து வைத்திருக்கிறேன். எனக்கும் ஒரு காரியம் என்ன செஞ்சது? நியமிக்கப்பட்டிருந்தது. என்னது? இப்படித்தான் ஓடி என்ன செய்யணும்? என் ஓட்டத்தை, என்னுடைய சிலுவை மரணத்தை நான் நிறைவேற்றணும். தீர்க்க தரிசனமாக இருக்க சொல்லப்பட்ட எல்லா வார்த்தையும் என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். அதை ஒழுங்குங்கிறவமா என்ன செய்கிறார்? என் தேவன் நிறைவேற்ற முடிக்கிறவராக இருந்தார். அல்லேலூயா. இப்போ ஒருவன் தோக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா என்ன செய்யலாம்? எப்படி வேணா. இப்போ நீ ஓடுறப்பா, ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது, நீ ஓடுறப்பா, நீ ஓடும்போது நீ எப்படி தான் ஓடி ஜெயிச்சாலும் எப்படி தான் ஓடி தோத்தாலும் உனக்கு ஒன்றும் கிடையாது. நீ சும்மா தான் என்ன செய்யணும்? போகணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவன் எப்படி ஓடுவான்? கொஞ்ச நேரம் நிற்பான், ஸ்டேஜ் திரும்பி பார்ப்பான், ஓடணுமான்னு கேட்பான். அப்புறம் என்ன செய்வான்? கொஞ்சம் தூரம் நடப்பான், அப்போ கொஞ்சம் தூரம் ஓடுவான். இல்லை ஒன்றுமே இல்லைன்னா செஞ்சிருவான். ஏன் ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சுட்டா என்ன செய்ய மாட்டான்? யாரும் அதுக்காக பிரயாசப்படாம. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, சம்பளமே இல்லை, சும்மா போயிடுவீங்களா? நீங்கள் இன்று உழைத்த உழைப்பிற்கு உங்களுக்கு வெகுமதி 0 அப்படின்னா அவனை மேலே இங்கே என்ன செய்வீங்க? பார்க்கறது மட்டும் இல்லை, அவன் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு 4 கேள்விகளை கேட்டுவிட்டு இதற்காகவா நான் வந்தேன்? அல்லேலூயா. கவனிங்க, நான் படுகிற பிரயாசங்கள் எல்லாம் கர்த்தர் எனக்கு கொடுத்தது. நான் இந்த பிரயாசத்தை வச்சு நான் ஒரு வேலை செஞ்சு என்ன செய்கிறேன்? சம்பாதிக்கிறேன். இல்லை அந்த வேலைக்கு பலன் இல்லைன்னா என்ன செய்கிறேன்னா கோவப்படுறேன், சில காரியங்களில் நான் கஷ்டப்படுறேன், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நான் என்ன செய்கிறேன்? டிஸ்டர்ப் ஆகிறேன். எனக்கே இப்படி இருக்குமானா அவர் உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கணும். அப்ப எவ்வளவு நேர்த்தியா ஓடணும், அவர் எவ்வளவு நேர்த்தியா காரியங்களை செய்யணும். சிலுவை மரணத்துல அவர் அடிக்கப்படும் போது அவரை கையில விலங்கு போட்டு இழுத்துட்டு போறாங்களா, அப்ப இருந்து அவருடைய வேதனை ஆரம்பிக்கல. அவருடைய சூழ்நிலை எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? 30 வயதுல அவர் உள்ள வராரு பாருங்க, அங்கிருந்தே அவருடைய சிலுவை காரியங்கள் என்ன செய்து ஆரம்பமாகிறது. அந்த சிலுவையை அவர் டார்கெட்டா வச்சுதான் இங்க என்ன செய்யறாரு, அங்க போகணும்னா நான் இத்தனை ஒழுங்குகளுக்குள்ள என்ன செய்யணும், போகணும். இவ்வளவு காரியங்களை நான் கடந்து போகணும், இவ்வளவு காரியங்களை நான் இப்படி தான் நடக்கணும். எனக்கு இது வாய்ப்பே இருந்தாலும், நான் இப்படி போகிறதுக்கு எனக்கு எல்லா தகுதியும் எல்லா வழியும் திறந்திருந்தாலும் நான் இப்படி தான் என்ன செய்யணும், போகணும். அல்லேலூயா. ஒரு வாட்டி போய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே நான் இப்படி போயிடவா, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு. ஒரு வாட்டி இல்லை, 3 வாட்டி போய் கேட்டாராம். அல்லேலூயா. பாதை திறந்திருக்குது. அவர் நினைச்சா என்ன செஞ்சிடலாம், கல்லுகளை அப்பமாக்கி திங்க முடியும், நினைச்சா மேலேருந்து கீழே குதிச்சு பறக்க முடியும். கடலை நடந்தவருக்கு தேவாலயத்துக்கு உப்பரத்துலேருந்து கீழே குதிக்க முடியாதா? இவை எல்லாவற்றையும் அவரால் நிறைவேற்ற முடியும். ஆனால் என்ன செய்ய மாட்டார், அவருக்குன்னு ஒரு ஒழுங்கு. அவர் சிலுவையில் போய் சேர்வதற்கு அவர் ஒரு வாட்டி கல்லை அப்பமாக்கி தின்றிருந்தா கூட என்ன செய்ய முடியாது, சிலுவைக்கு போயிருக்க முடியாது. ஆமென். அவர் எல்லாவற்றிலும் நேர்த்தியா நடக்கணும், நேர்த்தியா நடக்கணும். ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவர் நமக்காக யோசித்து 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 ஒழுங்கை நிறைவேற்றி, தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி, உங்களுக்காக எனக்காக செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி சிலுவை மரணத்துக்கு நேராய் கடந்து சென்றார். அல்லேலூயா. நீங்களும் நானும் பெற்றிருக்கிற விடுதலை சும்மா சாதாரணமா வந்த, ஆமென், 40 நாள் அகிம்சா வாதம் பண்ணி பெற்ற விடுதலை அதெல்லாம் ரொம்ப சாதாரண. அல்லேலூயா, ஆமென். அப்போ இல்லைனாலும் எப்பயாவது ஒரு வாட்டி என்ன செஞ்சிருக்கலாம், விடுதலை கிடைச்சிருக்கலாம். ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை உங்களுக்காக எனக்காக கிறிஸ்து ஒருவர் மரிக்காவிட்டால், அவர் ஒழுங்கின்படி ஓடி மரிக்காவிட்டால் என்ன செஞ்சிருக்காது, நமக்கு வந்து சேர்ந்திருக்காது. அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். உபாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில்
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும்.
உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக.
அல்லேலூயா. இவ்வளவு நேர்த்தியா எல்லாவற்றையும் எனக்காக செய்து ஜீவனை விட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த கிறிஸ்து உங்களிடத்துல என்னிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், வாஸ்த வசனம் யாருக்கும் ஞாபகம் இருக்கா? முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் ஒரு முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாக. ஆமென். இப்போ நீங்கள் எல்லாம் அவர் மேலே அன்பு கூர்ந்ததுனால இங்கே வந்திருக்கிறீங்க. உங்கள் முழு பலத்தால் வண்டி ஓட்டியோ பைக் மிதிச்சோ சைக்கிள் மிதிச்சோ நடந்தோ என்ன செஞ்சுருக்கிறீங்க? இங்கே வந்திருக்கிறீங்க. உங்கள் முழு இருதயத்தோடு என்ன செஞ்சுருக்கிறீங்க? அல்லேலூயா. முழு இருதயத்தோடு வந்தவங்களாம் அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முழு ஆத்மாவோடும் அவரில் அன்பு கூறுவாயாக. ஆமென். நான் அவரோடு கூட ஐக்கியப்படணும், அன்பு கூறணுன்றது அவருடைய எண்ணமாக இருக்குது. அவர் எனக்காக எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டார்? நேர்த்தியாக செய்து முடித்திருக்கிறார். ஆமென். உங்களுக்காக எனக்காக எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருக்கிறார்? நேர்த்தியா, ஒரு குறையும் வைக்காம எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து சிலுவையின் முடிவு பரியந்தம், அதாவது மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி எல்லாவற்றையும் நேர்த்த என்ன செய்தார்? முடித்தார். அப்படி முடித்தவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற என்ன தெரியுமா? என்னிடத்துல அன்பு கூறுங்க. நான் உங்களிடத்துல அன்பு கூர்ந்ததுக்கு அடையாளம் தான் சிலுவை மரணம். நான் உங்களிடத்துல அன்பு கூர்ந்ததுக்கு அடையாளம் தான் இந்த நான் செய்த தீர்க்கதரிசனம் நிறைவேற்றின காரியங்கள். என்னை பிசாசு அநேக இடத்துல கிறிஸ்துவையே என்ன செய்கிறான்? திசை திருப்ப முயற்சித்த போது என்ன செய்யல? நான் உங்களையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் யோசித்து நேசித்து என்ன செய்யல? அந்த ஒழுங்கிலிருந்து நான் ஒரு நாளும் மாறல. நான் உங்களை அதிகமாக நேசித்ததுனால இது எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்தேன். நீங்கள் என்னை நேசிப்பீர்களானால் உங்கள் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு என்ன செய்வாயாக? அன்பு கூறுவாயாக. அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாமே. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று
சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று உங்களை அவர் என்ன செய்யலையா?
கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை.
அல்லேலூயா. பாருங்க, கவனிங்க, வசனம் கவனிங்க. உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. எப்படி தெரிந்து கொள்ளவில்லை? நீங்கள் திரட்சியான ஜனம். நான் ரொம்ப திறமையான ஆள், நான் ரொம்ப பலனுள்ள ஆள், நான் ரொம்ப பெரிய கூட்டமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலை? என்ன வசனம் கடைசியா முடியுது, நீங்க சகல ஜனங்களிலும் கொஞ்சமா இருந்தீங்க.
கொஞ்சமாய்.
ஆமென். எளியவனா இருந்தோம், ரொம்ப கீழே என்ன செஞ்சோம் இருந்தோம். உங்களையும் என்னையும் தான் அவர் என்ன செய்தார்? நேசித்தார், தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அவர் எதிர்பார்க்கிற அந்த முழு இருதயம், முழு ஆத்துமா, முழு பலன் யாரிடத்துல? பெரும் கூட்டத்தில் இல்லை, அவர் நேசிக்கிற உங்களிடத்துல என்னிடத்துல தான் என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஊர்ல இருக்க உலகத்தில் இருக்க எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்கிறார். ஆனா முக்கியமா எதிர்பார்க்கிறது யார்கிட்ட தான் சொல்லுங்க? என்கிட்ட தான். என்கிட்ட தான் அவர் எதிர்பார்க்கிறார். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்ககிட்ட அவர் எதிர்பார்க்கிறார். உங்க முழு இருதயத்தை அவருக்கு கொடுங்க.
இதுதான் ஐக்கியம் படுறது. ஆமென். பக்கத்து சொல்லும் போது அப்பவாது ஏக்கா முழு இருதயத்தோடு அன்பு கூறுங்கக்கா, அண்ணே முழு இருதயத்தோடு அன்பு கூறுங்கண்ணே அப்படின்னு என்ன செய்யலாம்? முகத்தை பார்த்து என்ன செய்யுங்க? பேசுங்க. அல்லேலூயா. உங்களுக்குள்ளே ஒரு ஐக்கியத்தை சபையில் ஒரு மனதை என்ன செய்யும்? கொண்டு வரும். பாருங்க, என்னை திறமையான ஆள், என்னை பலன் உள்ளவன், என்னை பெருங்கூட்டம் என்று சொல்லி அவர் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. அதனால என் மேல அன்பு கூறல. நான் இருக்கிறது ரொம்ப கடைசியா, ரொம்ப சின்ன, ரொம்ப எளிமையானவனா இருக்கும்பொழுது அவர் என் மேல என்ன செய்தார்? அன்பு கூர்ந்தார், என்னை தெரிந்து கொண்டார், எனக்காய் ரத்தம் சிந்தினார், எனக்காய் சிலுவை சுமந்தார், எனக்காய் எல்லாவற்றையும் முடித்து என்னை ஜெயமாய் வாழும்படியாய் அவர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தான் நான் என்ன செய்யணும்? என் முழு இருதயத்தோடு அன்பு கூறணும். அவரிடத்துல தான் என் முழு ஆத்மாவோடு அன்பு கூறணும். அவரிடத்துல தான் என்னுடைய முழு பலத்தோடு என்ன செய்யணும்? அன்பு கூறணும். அல்லேலூயா. அப்படி அன்பு கூறுவீர்கள் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் சொந்த ஜனமா இருக்கிறீங்க. ஆமென். அவர் உங்களோடு என்னோடு கூட உறவாட விரும்புகிறார், ஐக்கியப்பட விரும்புகிறார். உங்களோடு கூட அவர் என்னோடு கூட எப்போதும் தங்கி இருக்க விரும்புகிறார். ஆமென். நம்ம ஐக்கியப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பமாக இருக்கிறது. கவனிங்க, கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் அதே 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல,
உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு
உன்மேல் அன்பு வைத்து ஆசீர்வதித்து, போதும், உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து. பக்கத்தில் பார்த்து இந்த வசனத்தை அப்படியே சொல்லுங்களேன். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து. உன் மேல அன்பு வச்சிட்டாலே உன்னை ஆசீர்வதிச்சிட்டார். அல்லேலூயா. உங்க மேல அன்பு வச்சிருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க தலையில எங்களுக்கு என் மேல் அன்பு வச்சிருக்கிறார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார். அவர் என் மேல் அன்பு வைச்சிருக்கிறார், அவர் நிச்சயம் என்னை ஆசீர்வதிப்பார். நான் அவருடைய பிள்ளை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவேன். அல்லேலூயா. ஆமென். என் மேல் அவர் அன்பு வச்சிருக்கிறார். இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள பெருக்கட்டும். என் மேல் அவர் அன்பு வச்சிருக்கிறார். என் மேல அன்பு வச்சதுனால தான் எனக்குண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் எனக்கு பெற்றுக் கொடுக்கும்படி எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் இழந்தார். ஆமென். அதே 23ஆம் அதிகாரம், உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர்
பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல்,
பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல், பாருங்க மறுபடியும் அவர் அந்த வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால், பாருங்க மீண்டும் சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றினார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போ மறுபடியும் வாசிக்க போகிறோம். உன் வர்ற இடத்துலலாம் என் அப்படின்னு சொல்லி படிக்க போறீங்க. என்னுடைய தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. படிப்போமா? என் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் என் தேவனாகிய கர்த்தர் என் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் என் தேவனாகிய கர்த்தர் என் சாபத்தை எனக்கு ஆசீர்வாதமாக மாற்றினார். அல்லேலூயா. எனக்கு அவர் ஆசீர்வாதமா மாத்திட்டார். எங்க மாத்தினாரு? சிலுவை மரணத்துல எல்லா சாபத்தையும் முடித்து எனக்கு ஆசீர்வாதமா மாத்திட்டார். நான் செய்ய வேண்டியது எல்லாம் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு நான் அன்பு கூர்ந்தா மாத்திரம் போதும். அவர் சொல்றாரு, நான் உனக்கு எல்லாவற்றையும் சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமா என்ன செஞ்சிட்டேன், மாத்தி விட்டேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. யாருக்கு செவி கொடுக்கலையா? யார் அவன்? கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அது ரொம்ப கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அல்லேலூயா. அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாவே இருந்தாலும் நிற்கிற இடம் கர்த்தருக்கு பிரியமில்லாத இடம். ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனுக்கு அவன் வார்த்தைக்கு அவனுடைய இதுக்கு நான் என்ன செய்யல, செவி கொடுக்கல. நான் அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க என் இருதயம் மனசு இல்லை. ஏன்னா நான் கொஞ்சமா இருந்தாலும் உங்களை தான் நேசிக்கிறேன். அவன் என் தீர்க்கதரிசியாவே இருந்தாலும் சபிக்க உங்களுக்கு விரோதமா எழும்புனா அவன் வார்த்தைக்கு என்ன செய்ய மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இந்த புல்பீட்ல இருந்து உங்களை சபிக்கிறதுக்கு வாய் எடுத்தா கூட ஆண்டவர் என் வாயில் இருக்கிற வார்த்தையை சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றிடுவார். நான் அப்படி எடுக்க மாட்டேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். கர்த்தர் நல்லவர். உங்கள் மேல அவ்வளவு ஆசீர்வாதத்தை, அவ்வளவு விருப்பத்தை, அவ்வளவு அன்பை வச்சிருக்கிறார் ஆண்டவர். எத்தனை பேர் அதுக்கு உணர்றீங்க? என் மேல கூட அவ்வளோ அன்பு வைக்கலைங்க. அவருடைய பிரதிநிதி அங்கே நிற்கிறேன்ல, என் மேல கூட அவர் அவ்வளோ அன்பு என்ன செய்யலை. இங்கே உட்காந்துருக்கிறீங்கல்ல, உங்க மேலே தான் அவர் அன்பு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. என் நாவில உங்க ஆசீர்வாதத்தை குறித்து தான் என்ன செய்யறாரு, பேசுறாரு. என்னை இங்க நிக்க வச்சு உங்களுக்கு ஆசீர்வாதமா தான் பிரசங்கிக்க என்ன செய்யறாரு. என்னை இங்க நிக்க வச்சு உங்க வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமா ஆலோசனை என்ன செய்யறாரு. அல்லேலூயா. யாரை நேசிக்கிறாரு சொல்லுங்க? என்னதான் நேசிக்கிறாரு? உங்களை தான் நேசிக்கிறாரு. உங்களை தான் நேசிக்கிறாரு. ஆமென். ஆண்டவர் உங்க மேலதான் பிரியமா இருக்கிறார். என்ன உங்க ஆசீர்வாதத்துக்காக தான் பயன்படுத்துறார். அல்லேலூயா. இந்த புல்பீட்ல இருந்து பேசுற எல்லாரையும் உங்க ஆசீர்வாதத்துக்காக தான் பயன்படுத்துறார். உங்க வாழ்க்கையின் மேன்மைக்காக தான் பயன்படுத்துறார். உங்களுடைய உங்க வாழ்க்கையில நீங்க தேடிட்டு இருக்க வார்த்தைக்கு ஆன்சரா தான் என்ன செய்யறாரு, இங்கிருந்து எங்க வாயிலிருந்து பேசுறாரு. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, உன்மேல் நான் சித்தம் வைத்திருக்கிறேன், உன் மீது நினைவா இருக்கிறேன். அவர் என்னை நினைத்திருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.